திருச்சிற்றம்பலம். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கான பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொழுநல் கொல்லேரே பாட்டூர் பலரும் பரவ படுவாய் பனங்காட்டூரானே மாட்டூர் அறவா மறவாதுன்னை பாட பணியாயே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்டும் முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. பாம்பனை துயின்றோன் அயன் முதல் தேவர் பன்னெடுங்காலம் நின் காண்பான் ஏம்பலி திருக்க என்னுளம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். தேம்புனல் பொய்கை வாலை வாய் மடுப்ப தெளிதரு தேறல் பாய்ந்தொழுகும் பூம்பனை சோலை ஆவன வீதி பூவனம் கோயில் கொண்டாயே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கன் மாலயன் எங்கும் திசை திசையென கூவிக்க வந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்க முதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்தப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்கார். திருச்சிற்றம்பலம்.